சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு தினமும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். தொடர்ந்து என்கிட்ட நிறைய கேள்விகள் வர்றது ஒன்று, அதுக்கு பதிலும் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சந்தேகங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா குலதெய்வத்தை பற்றி தான் நிறைய பேர் இந்த குலதெய்வம் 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 எங்களுக்கு தெரியல, அதனால பல பிரச்சனைகள் வருது. அப்படியே நிறைய, அதாவது குலதெய்வத்தால் தான் உங்களுக்கு ப்ராப்ளமே அப்படின்ற மாதிரி நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்னதான் பண்ணட்டும்? சரி, இந்த குலதெய்வத்தை பற்றி இன்னும் அவேர்னஸ் சரியாக புரியல எல்லாருக்கும் அப்படின்னு ஒன்று நல்லா புரிஞ்சுது. ஓகேங்களா? ரைட். இப்போது உங்களுக்கு ஜாதகம் இருக்குது வச்சுக்கோங்க. இந்த ஜாதக கட்டத்தில் லக்னத்துலேருந்து 5ஆம் பாவம், 5ஆம் இடம் தான் உங்கள் பூர்வ புண்ணியம் ஸ்தானமும் அதுதான், உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற இடமும் அதுதான், நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்கள் கண்டுபிடிக்கிற கணக்கு எல்லாம் அங்கே தான் உட்காரும். குலதெய்வமும் அங்கே தான் உட்காரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு வடக்கு திசையில் இந்த இடத்துல இந்த கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க வச்சுக்கோங்க. அந்த கோவில் தான் உங்கள் குலதெய்வன்றதுக்கு என்ன சிம்டம்? அப்போ ஏதோ ஒன்று தெரியணும்ல. இப்போ நான் ஒருத்தருக்கு பிரசனம் பார்த்து சொன்னேன், நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க, உட்காருவீங்க, உங்ககிட்ட ஒரு நாய் வரும், அந்த நாய் உங்ககிட்ட வந்து மட்டும் கொஞ்சம் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு இது சிம்டம் ஆயிடுச்சு, இதுதான் நம்ம குலதெய்வம். குலதெய்வம் தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து, அது பிரசனமும் சேர்ந்து பார்ப்பது தான் சிறப்பு. எனக்கு ஜாதகமும் கிடையாதுங்க, குலதெய்வம் கிடையாது, எங்கள் முன்னோர்கள் எதுவும் சொல்லலை, நாங்கள் எதுவுமே பண்ணல, என்ன தான் பண்ணுறது? இப்படியும் ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி அடிஷ்னலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பெண்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது ஒன்று புரிஞ்சுக்கங்க. பிஃபோர் மேரேஜ் அப்பாவுடைய குலதெய்வம் கும்பிட்டுட்டு வரீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கணவருடைய குலதெய்வத்துக்கு மாறுறீங்க. இந்த குலதெய்வம் மாற்றுதல் அப்படின்னும் போது இந்த குலதெய்வத்துக்கிட்ட போய் முதல்ல பெர்மிஷன் கேட்கணும். அதாவது பெண்கள் அவங்க அப்பாவுடைய குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு நான் இந்த போல இந்த குலதெய்வம் மாறுறேன், எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இங்கேருந்து அந்த குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கலை வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அப்பா வழி குலதெய்வத்துக்கிட்ட வந்து நான் அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டேன், எனக்கு கூட இருந்து எப்பவுமே ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்ணணும். இப்படி போயிட்டு இப்படி வர்றது இதுதான் ஒரிஜினலாக ப்ரொசீஜர். இங்கே வந்து கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறமும் அம்மா வழி, அதாவது அப்பா வழி குலதெய்வத்தை கும்பிட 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 உங்களுக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் ஃபுல்லாகவே விலகும். அதாவது கணவர் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதாவது வந்தால் அதுவும் கம்மியாகும். இதுவும் ஒரு ரகசியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் ரெண்டு குலதெய்வம் வணங்க வேண்டியது அவசியம். எனக்கு யாருமே தெரில, யாராவது நான் கும்பிடணுன்னா குரு தான் உங்களுக்கு குலதெய்வமாக மாற முடியும். அந்த குரு யாராக இருக்கணும்னா குரு ஸ்தானத்தில் இருந்து உலகத்தை ரட்சிப்பவனாக இருக்கணும். அப்போது அந்த குரு யாராக இருக்கணும்னா அந்த ஸ்தானத்தில் நம்ம எடுத்து பார்த்தா குரு ஸ்தானம் திருச்செந்தூர். ஸோ திருச்செந்தூர் முருகரையே நீங்கள் குலதெய்வமாக எடுத்து வணங்கலாம். இதை மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிரசனம் பார்த்து கண்டுபிடிச்சி உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் இப்படி பண்ணிக்கோங்க. குலதெய்வம் தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு தனியாக ஒரு நல்லெண்ணெய் விளக்கு, ஒரு அகல் விளக்கில் ஏற்றி நீ தான் என் குலதெய்வம்னு அந்த அக்னி கிட்ட கும்பிட்டு போனீங்கன்னா உங்கள் குலதெய்வம் அங்கே வந்து உட்காந்துரும். கடவுள் உங்களுக்கு நல்ல வழி காமிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கனவுலையோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் குலதெய்வம் யாரும் கண்டுபிடிச்சிடலாம். அது உங்களுக்கு வந்து காமிச்சிருவாங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணினா உங்களுக்குள்ள ஒரு வைப்பு செட் ஆகிடும்.
நமக்கும் அந்த கடவுளுக்கும் இடையில என்னன்னா ஒரு வைப்ரேஷன் தான் மிஸ்ஸிங். அந்த வைப்ரேஷனை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா தானாக உங்களுக்குள்ள ஒரு வந்துடும். கடவுள் யாரும் உங்களுக்கு காமிச்சிருவாங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ குலதெய்வம் வந்து உட்காந்துட்டால் மற்ற இஷ்ட தெய்வங்களோ இல்லை மற்ற எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு செய்யக்கூடிய அனுகிரகம் நிறையா வந்து சேரும். ஓகே, உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக மாறும். நல்ல காரியங்கள் செய்ய குலதெய்வத்தை அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். ஓகே, உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும், எதிர்காலம் சிறப்பாக அமையும். சாய்ராம்.